சிவன் கோயிலுக்கு செல்லும் நேரமும் பலன்களும் பலவாய் தந்திடுமே. ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு பலனை நமக்கு என்றும் தந்திடுமே. ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானின் தரிசனமே. எதிரிகள் துன்பம் விலகி என்றும் தைரியம் நமக்கு தந்திடுமே. திங்கட்கிழமை அமாவாசையில் ராகு காலத்தில் தரிசித்தார் மனவியாதிகள் குழப்பம் என்றும் தீர்ந்தே நமக்கு நிம்மதியே. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் சிவபெருமானி தரிசனமே. கடன் தொல்லைகள் தீர்த்தே வைப்பார் சிவனின் தரிசனம் என்றுமே. புதன்கிழமை சிவபெருமானை முதல் தரிசனம் செய்திடுமே. வேலையில் வளர்ச்சி உயர்ந்த பதவி என்றும் நமக்கு கிடைத்திடுமே. வியாழக்கிழமை இரவு நேரம் பள்ளி அறையின் தரிசனமே செய்தால் என்றும் இணையில்லாத செல்வம் என்றும் கிடைத்திடுமே. வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமி நேரம் சேரும் நேரத்தில் நாமும் தான் சிவபெருமானை தரிசனம் செய்தால் மகாலட்சுமி அருள் வருமே. சனிக்கிழமை ராகு காலத்தில் சிவபெருமானின் தரிசனமே. கர்ம வினைகள் ஓடிடுமே, நம்மில் பாவம் தேர்ந்திடுமே. நம்முடைய மனமும் எண்ணம் வாக்கும் என்றும் சுத்தமாகும். இதுவே இந்த நேரம் தந்திடும் பலனும் என்றும் ஆகிடுமே.